ஹாய் உறவுகளே, எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் சாப்பிட்டீங்களா? டீ காஃபி குடிச்சிங்களா? நான் டீ குடிச்சிட்டு இங்கே பாருங்கள், மழையே மழை, மழை இல்லை, கூட்டி விட்டுடலான்னு கூட்டிகிட்டு இருக்கிறேன். இல்லை அந்த மாமரத்தலை, புளி மரத்தலை, பேசன் பூட்டு இலை, பூரா மரம் கொடி இலை தான் விழுந்து கிடக்குதுங்க. அதுதான் குப்பை. கூட்டிடலாங்க, மழை இல்லை, பூரா சேராக இருக்குது. என்ன பண்ணுறது? பூரா பேசன் பூட்டு இலை தான் விழுந்து கிடக்குது. பேசன் பூட்டு பழம் பாரு. அது கெட்டு போன நினைக்கிறேன். மழை எப்போ விடுறது, இதெல்லாம் எப்போ வலிச்சு குளிர் போடுறதுன்னு தெரியல. மழை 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 மழையாக பெஞ்சிட்டு இருக்குது. பூரா பேசன் பூட்டு இலை தான் உறவுகளை பாருங்கள். எங்கள் ஊரில் மழை வந்து இதுதான் கதி. பாருங்க உறவுகளை, எப்படி எப்படி பாருங்க. பூரா இது பழங்க தான். அது பலாப்பழம் பாருங்க விழுந்து கிடக்குது. மழையே போக மாட்டேங்குது. உருப்படி இல்லாத மழை தான் பெய்யுது. பாருங்க, இப்போ புளி இந்த பேசன் பூட்டு தலை மாந்தலை போய் இப்போ புளி மரத்தலை உருவாக்க ஆரம்பிச்சிருச்சு. வெளியே வந்துருச்சு. வாசல் கூட்டு வாடான்னு பார்த்தா விடியல் எழுந்துச்சு 10:30 எந்திரிக்கிறான். இவெல்லாம் எனக்கு ஹெல்ப் பண்ணுறவன். பூரா மாந்தலை, பேசன் பூட்டு தலை, புளி மரத்தலை, பலா மரத்து இலை.
பூரா பெலா மரத்தில். வாய்ஸ் வேணா கொடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன்.
ம்.
வாய்ஸ் வேணா கொடுத்துக்கலாம். இது பெலா கொட்டை விழுந்துட்டு இருக்குது.
மேலே.
பெலா பழத்தில் பகுதி பூரா தின்றுச்சு பாரு. குருவி பூரா. வாய் கொடுத்துக்கலாமா? ஹாய் உறவுகளே. ஹாய், பாருங்க எவ்வளோ குப்பை கூட்டிட்டு உறவுகளே, பாருங்க பாருங்க, பூரா பெலா மரத்தேல. உறவுகளே, இதுதான் passion
Fashion fruit.
Passion fruit.
Fashion fruit.
Passion fruit வித்தவன் நான். என்ன எனக்கே கதை கொடுக்காது.
Fashion fruit.
Passion fruit.
ஐயோ, ஃபேஷன், ஃபேஷன் இல்லை, ஃபேஷன்.
ஃப்ரூட் மாதிரி சுத்தமாக இருக்குது வேறு. உறவுகளை, இதுதான் ஃபேஷன் ஃப்ரூட் பழம் பாருங்கள். இதெங்க நந்தியாவட்ட பூவு. உறவுகளை பாருங்கள், நந்தியாவட்ட பூவு. செல்லு பிடிக்குதுங்க, நாங்கள் பொறிக்கிறது இல்லை. பூரா நந்தியாவட்ட பூ பாருங்கள். இப்போ விரிச்சிருக்குது வேறு தங்க விரிச்சிருக்குது. காட்டு சாமி, இது கூட்டிட்டு வா.
டேய், எங்கடா போயிருந்த? எத்தனை நாள் காணாமல் இருந்திருக்க?
டேய், எங்கடா போனேன்? டேய், எங்கடா போகிறேன்? நீ வாக்கில் தள்ளிட்டு ஓடுற.
அவனும்.
டேய், அங்கே ஏதாச்சும் இருக்குதா போட்டு வச்சுருக்கலான்னு பார்க்க போகிறேன். சாப்பாடு கீப்பாடு பழைய சாப்பாடு வச்சுருக்கிறதான்னு பார்க்கறதுக்கு போகிறேன்.
அங்கே ஒரு வேஸ்ட் குண்டா போது.
வேஸ்ட் குண்டா அது சக்கையாக சக்கை தான் இருக்குது. சாப்பாடு வச்சுருக்குதான்னு பார்த்துட்டு
ஒன்றுக்கு போகிறான்.
போய் பார்த்துட்டு ஓடி வருவேன் பாரு. அங்கே ஒன்றும் இருக்காது. அவள் உட்காந்துருக்காள் பொம்பளை, அந்த பொம்பளை நாய். ம்.
பாரு என்ன பண்ணுறான்னு தொலைவரம் பாரு.
இங்க வா.
சங்குப்பூ காணோம். சங்குப்பூ பாருங்க உறவுகளே, சங்குப்பூ பாருங்க. இந்த நந்தியோட பூ விழுந்துருக்கு பாரு.
பாட்டி.
உறவுகளே, சங்குப்பூ இதுதான் சங்குப்பூ. இது நந்தியாவட்ட பூ. கண்ணுக்கு நல்லதுங்க. கண்ணில் எந்த பிரச்சனை வந்தாலும் இதையே சாரை கசக்கி ஊற்றுவாங்க இதில். இதுதான் நந்தியாவட்ட பூ. மரத்து காட்டு.
இங்கே ஒரு கையில் சில்லு.
செல்லு வந்துடுது. பூவை தொட்டால் செல்லு வந்துடுது.
ஐயோ.
இதுதானுங்க சங்குப்பூ. பாருங்க உறவுகளே, சங்குப்பூ சங்குப்பூ இருக்குதாக்கு.
சங்கு புஷ்பம்.
இதுதான் சங்குப்பூங்க.
மூணுன்னு.
அவன் என்ன பண்ணுறானாங்க? என்ன தொலாவிட்டு இருக்கிறான் பாரு.
சரி. போதும்.
வெயில் அடிச்சா தீ வைக்கும். என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்? மீன் முள் போட்டுருந்தா அதை தின்னுட்டு இருக்கிறேன்.
ஓடி வா, இங்கே வா. வர்றான் பாரு. இங்கே வா, இங்கே வா. குத்து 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 குத்து. சரி வா வா. அடி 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 அடி. இங்கே வர வந்துட்டான். வர மாட்டீங்க.
ஏன்டா அவன் எடு. நன்றியுள்ள ஜீவி வந்து நின்று பார்க்குறான் பாரு, திங்கிறதுக்கு என்ன இருக்குதுன்னு.
Hi, welcome to my channel. அனைவருக்கும் மாலை வணக்கம். சாரி சாரி உறவுகளே, சாரி, நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
அங்கே ஒரு ஆள் வந்து நின்று பார்த்துட்டு போயிடுச்சு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா பாய். கூட்டியாச்சுங்க, சூப்பராக இருக்குது பாருங்க.